வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் ஆர்ஆர் நகர், அது ராஜராஜேஸ்வரி நகர்னு இருக்குது. அங்கேருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற சிருங்காகிரி சண்முக குடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு முருகன் கோயிலுக்கு தான் வந்து நம்ம வந்திருக்கோம். இங்கே அதாவது கர்நாடகா ராஜராஜேஸ்வரி நகரில் வந்து முருகனுக்கு இப்படி ஒரு சிறப்பான கோயில் இருக்கிறது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறோம். ரொம்பவுமே சூப்பராக இந்த கோயிலை வந்து வடிவமைச்சிருக்காங்க. நம்ம முதல் தளத்தில் வந்து பிள்ளையார், அதாவது பிள்ளையாரை வந்து வழிபட்டுட்டு நம்ம அதுக்கடுத்து போனோம்னா சிவன் கோயில் இருக்குது மேலே. அந்த சிவன் கோயிலுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸ் வந்து மேலே ஏறி போனோம்னா முருகன் கோயில் இருக்குது. இந்த விநாயகர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமுக தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு டைரெக்ஷன்லேயும் நீங்கள் போயிட்டு அதை வழிபடுற மாதிரி இருக்குது. ஒரு இடத்துல மட்டும் பார்த்திங்கன்னா அஞ்சு முகம் கொண்ட விநாயகரை வழிபடுற மாதிரி அந்த கோயிலில் இருக்குது. அதை தாண்டி நம்ம மேலே வரும்போது இந்த சிவன் கோயில் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. அங்கே உள்ளே வந்து ரொம்ப அமைதியாக எல்லாருமே சிறப்பாக தரிசனம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இங்கே இந்த கோயிலுக்கு வந்திருந்தது. இந்த திரிசூலம் இருக்கு இல்லையா, இது வந்து நல்லா சூப்பராக பார்க்குறக்கு வந்து அவ்வளோ ஹைட்டாக வச்சுருக்காங்க. எங்கேருந்து பார்த்தாலும் இது தெரிகிற மாதிரி நல்லாயிருக்கு பார்க்குறக்கு. அப்படியே கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்தோம் அப்படின்னா இந்த முருகன் கோயில். இங்கே வந்து வழக்கமாக கோயிலில் வந்து கோபுரங்கள் தான் வந்து கட்டுவாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக யோசித்து ஆறு முகம் அப்படிங்கிறது ரிசம்பிள் பண்ணுற மாதிரி முருகனுடைய முகம் வந்து ஆறு பக்கம் இருக்கிற மாதிரி வந்து ஆறு சிலைகள் இருக்கிற கோபுரத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதனுடைய உச்சியில் வந்து வேல் வந்து பதிச்சிருக்காங்க. நீங்கள் இந்த பக்கம் பெங்களூருக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த ராஜராஜேஸ்வரி நகர் மெட்ரோ ஸ்டேஷன் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். நீங்கள் ஆட்டோவில் கூட வரலாம், ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் ஆகும். இல்லை இந்த பக்கம் ராஜராஜேஸ்வரி நகர் சைடு வரீங்க அப்படின்னா அங்கே ஆட்டோலேயே நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது இந்த கோயில். கன்னடத்துலேயும் தமிழ்லேயும் வந்து இங்கே நோட்டீஸ் போர்டெலாம் வந்து வச்சுருக்காங்க. ரொம்பவுமே ஒரு நல்ல ஃபீல் இருந்துச்சு. காலையில் ஏர்லி மார்னிங் வந்து இந்த மாதிரி டெய்லியும் வந்து ஏதாவது ஒரு பிரசாதம் கொடுத்துட்ருப்பாங்க அப்படிங்கிறது அங்கே வந்திருந்தவங்க வந்து சொன்னாங்க. நாங்கள் போனப்போ வந்து தேங்காய் சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிட்டு சிறப்பாக சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்தோம். இந்த சின்ன மலைக்குன்று தான் இது. இருந்தாலுமே இந்த மலை உச்சியில் வந்து நம்ம நின்றுட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா என்ன வெயில் அடித்தாலுமே வந்து நல்லா குளு குளுன்னு ஒரு கிளைமேட் வந்து அங்கே மெயின்டைன் ஆகிட்டு இருந்துச்சு. அது சூப்பராக இருந்துச்சு. நாம் வேறு எங்கே கோயில்லையும் பார்க்க முடியாத மாதிரி இந்த கோயிலில் வந்து கோபுரங்கள் வந்து முக வடிவில் அமைச்சிருந்தது வந்து அவ்வளோ ஒரு வித்தியாசமாக ஒரு நல்ல ஃபீல் வந்து கொடுத்தது.
என்ன ஒரு ஆச்சரியமாக இருந்தது அப்படின்னா, சாமி கும்பிட வந்த எல்லாருமே வந்து பூஜை நடந்துகிட்ருக்கிறப்ப வந்து எல்லாருமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம ஊர் கோயில்களில் வந்து பயங்கரமாக ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுவாங்க இல்லையா, பட் இங்கேயும் வந்து நோட்டீஸ் போர்டு வச்சுருந்தாங்க. பட்டு எல்லாருமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு திருப்தி திருப்தியாக வந்து அவங்க சாமி கும்பிட்டுட்டு அவங்களுக்கு பிடிச்ச கடவுளை வந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா அந்த வேண்டுதலுக்கு வந்து அங்கே பருப்பு அரிசி இதெல்லாம் வந்து அங்கேயே விற்கிறாங்க. அதை வாங்கி அந்த வேண்டுதல் கொடுக்குற அந்த பாத்திரத்தில் வந்து மக்கள் வந்து செலுத்திடுறாங்க. இப்போ நம்ம இங்கே பார்க்குற இந்த விநாயகர் சிலைகள்லாம் இருக்குது இல்லையா, இது வந்து ஒருத்தர் வந்து இத்தனை விநாயகர் சிலைகள், அதாவது நாடு முழுக்க இல்லை உலகம் முழுக்க பயணித்து இல்லை கலெக்ட் பண்ணுறது, அந்த கலெக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, ஏன்ஷியன்ட் கலெக்ஷன், அந்த மாதிரி வந்து விநாயகரோட சிலைகள் எவ்வளோ விதமாக இருக்குது அப்படிங்கிறத கலெக்ட் பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வடிவங்களில் இருக்கிற பிள்ளையார் சிலைகளை வந்து நீங்கள் இங்கே பார்க்கலாம். அதில் ஏரில் இருக்கிற மாதிரி ஒரு பிள்ளையார் சிலை வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அதுவும் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக சூப்பராக நல்லா இருந்துச்சு. பட் நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கலாம், நாம் ஃபஸ்ட் டைம் இங்கே பார்க்குறோம். அது வந்து நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கு. ஓவராலாக இந்த கோயில் வந்து நீங்கள் இந்த பக்கம், அதாவது பெங்களூர் வந்தப்போ இந்த ராஜராஜேஸ்வரி நகர் ஏரியா பக்கம் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. பக்கத்துலேயே வந்து ராஜராஜேஸ்வரி கோயிலும் வந்து இருக்குது. அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற பிரம்மாண்டமான கோயில்கள் மாதிரியே வந்து அந்த கோயிலும் வந்து கட்டியிருக்காங்க. அந்த கோயிலை பற்றின வீடியோ வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூலவரை வழிபட்டு நம்ம ஒவ்வொரு டைரெக்ஷனில் வரும்போது ஒரு டைரெக்ஷனில் அந்த சம்பூர்ண தரிசனம் இப்போ பார்த்தீங்க இல்லையா, அந்த தரிசனம் வந்து இருக்குது. அது ஒரு ஸ்பெஷலாக இருக்குது. நம்ம அந்த தரிசனம் முடிச்சுட்டு திரும்பவும் அந்த விநாயகர் சிலை கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு வரும்போது இங்கே வந்து ஆதிசங்கரர் மற்றும் சிவன், அப்புறம் இன்னொருத்தர் பேர் வந்து நமக்கு தெரியல, கன்னத்தில் போட்டிருந்ததுனால அவங்களோட சிறப்பான ஓவியங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி எல்லா டைரெக்ஷன்லேயுமே வந்து முருகனோட அறுபடை வீடுகள் வந்து சிறப்பான ஓவியம் மூலமாக வந்து வடிவமைச்சிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு தத்ரூபமாக சிறப்பாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு அதெல்லாமே. மொத்தமாக இந்த கோயில் வந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா காலையில் இல்லை மாலை வேளையில் அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு அமைதியை தரக்கூடிய இடமா இருக்குது. நம்ம பக்கத்து மாநிலத்தில் முருகனுக்கு, நம்ம தமிழ் கடவுள் முருகனுக்கு வந்து இவ்வளோ ஒரு சிறப்பாக ஒரு கோயில் இருக்கிறது வந்து அதை வந்து பார்க்குறதுக்கும் சரி, இந்த இருக்கிற இடமும் சரி, அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுத்தது. அமைதியாக ஆன்மீகமான ஒரு தலமாக இருக்குது. பக்தர்கள் வந்து மலை மீது வரப்போ வெயில் படாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கூரையும் வந்து வடிவமைச்சிருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியே வந்து அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், உலகத்தையும் மறந்து ஒருத்தர் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கார்.
நமக்கு இந்த கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தது அவ்வளோ ஒரு சிறப்பான அனுபவமாக இருந்துச்சு. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு அமைதியான ஒரு திருத்தலத்துக்கு போனது மனசுக்கு ரொம்ப அமைதியாக நல்லா இருந்துச்சு. அங்கே கருமாரி அம்மன் கோயிலும் இருந்துச்சு. அந்த கோயில் வந்து நம்ம போகிறதுக்கு சரியான டைம் இல்லாததுனால நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். ட்ரெயினுக்கு டைம் ஆனதுனால அப்படியே வர வழியில் அந்த ராஜராஜேஸ்வரி கோயில் வழியாக தான் வந்தோம். அப்படியே ஜஸ்ட் நம்ம உள்ளே போயிட்டு சீக்கிரமாக வெளியில் வந்துட்டோம், ஒரு டென் மினிட்ஸ் டைமுக்குள்ளார. நெக்ஸ்ட் டைம் வரும்போது இந்த கோயிலை பற்றின சிறப்பான ஒரு தகவலோட அந்த வீடியோவும் வந்து நம்ம பகிர்றதுக்கு வந்து முயற்சி பண்ணலாம். இப்போ நம்ம வந்து பெங்களூர்லேருந்து விடைபெற்று நம்ம ஊருக்கு வர்றதுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். கர்நாடகா வந்தீங்கன்னா மறக்காமல் முருகன் கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இந்த ட்ரெயினில் வரும்போது எடுத்த அழகான நினைவுகள் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பிக்சர்ஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். அப்படியே பாருங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் பாய். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, எந்த வருஷம் போனீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் மறக்காமல். Okay, thank you, bye bye.